நான் தரும் வெற்றி வாய்ப்பினை இழந்துவிட்டு பின்பு பரிதவித்து கொண்டு இருக்காதே என் பிள்ளையே. கோடியில் ஒருவருக்கு தரும் அதிர்ஷ்ட வாய்ப்பினை தருவதற்காகத்தான் இந்த வாராகி வாராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீயோ உன்னை பற்றி உன்னை விட்டு அங்கு பிரிந்தவரை பற்றி மட்டும்தானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் நான் என் பிள்ளைகளின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு உனக்கான ஒவ்வொரு தடவையும் உன் வெற்றியின் சூழலை மட்டுமே கண்காணித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாயே துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருப்பதை பற்றி எல்லாம் நீ மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. எல்லா விஷயத்திலும் எனக்காக என் தாய் என் கூடவே தான் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் நீ தெளிவுபட புரியத்தான் போகிறாய். என் தங்கமே, உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே தருவதற்கு இந்த வாராகி வந்திருக்கின்றேன். உன்னை பிரிந்தவர் அப்படியே சென்று விடுவாரோ என்று தானே உன் துயரத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். தினம் தினம் ஏதாவது ஒன்றை இழந்து கொண்டு தானே இருக்கின்றேன். ஆனால் மனதில் நிம்மதி என்று ஒன்று இல்லவே இல்லையே என்று உன் மனம் வருத்தம் கொள்ளாதே. ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடிந்து உன் வாழ்க்கையின் நலனை கருத்தில் கொண்டு உனக்கான வெற்றியின் பலனை தருவதற்காக இந்த வாராகி தாய் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். நேர்மையோடு துணிந்து செயல்பட்டால் இங்கு வெற்றி பாதை அடைந்து விடலாம். இந்த துணிச்சல் என்பது வெற்றி பாதையின் அடையாளமாக இருக்கும். தயங்கினால் வெற்றி கிடைப்பது அரிது. தயக்கம் தோல்வியின் பாதையின் அடையாளமாகும். தயங்கியவர் ஒரு பொழுதும் வெல்வது இல்லை. துணிந்தவர் இதை நாட்டத்தால் என் நாட்டத்தாலும் அருளாலும் இங்கு வெற்றி பெறுவது இங்கு உறுதியாகிவிட்டது. இருட்டை கண்டு பயந்து கொண்டே இருந்தால் நீ தூங்க முடியாது என் பிள்ளையே. அதனால தான் உன் உழைப்பை முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்து சென்று கொண்டே இரு என்று சொல்கிறேன். வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தின் தடைகளை தகர்த்தெறிந்து விட்டு உனக்கான நலனை தருவதற்கு இந்த தாயானவள் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று என் பிள்ளைகள் நினைத்து கொண்டு இருந்தார்களோ அந்த வெற்றியான விஷயத்திற்கு முழு முயற்சியோடு நீ செயல்பட்டு கொண்டிருந்தாலே போதும். உனக்கான நல்லதை நான் அடைந்தே தீருவேன். நீ எதை உனக்கானதாக பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். மலையில் உருவாகும் அருவிகள் பாதையை தானாக தேர்ந்தெடுத்து கொண்டு தனக்கான லட்சியத்திலிருந்து உறுதியான நிலையில் அங்கு முன்னெடுத்து செல்கிறது. அதுபோலத்தான் ஒரு சாதாரண மனிதனும் தனது பாதையை தானேயே தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கின்றான். தமது வாழ்க்கையில் உண்மையான வெற்றியை பெறுவதற்கு இந்த தாயின் அருளையும் ஆசியும் இங்கு பெறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றான். துன்பத்தை முறையாக உணர்ந்து கொள்ளும் போது பொறுமைக்கு வழி பிறந்து கொண்டே இருக்கும். அவமானத்தை பற்றி எல்லாம் உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காது. உன் மனதிற்கு வழி பிறக்கும் வகையில்தான் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி வாராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என்ன செய்ய போகிறேன் என்பதெல்லாம் இங்கு கேள்வியல்ல. யாருக்காக என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய் என்பதெல்லாம் கேள்வியல்ல. என் தங்கமே, யார் எப்படி உன்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கின்றார் என்பதை பற்றியும் உனக்கு கவலை வேண்டாம். நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நிலையாகவும் உறுதியாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றாயா? அதுதான் உண்மையாக இருக்கின்ற நிலையே அங்கு உனக்கு உணர்த்தி கொண்டு இருக்கப் போகிறது. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாயே துணை கொண்டு இருக்கும்போது உன்னை பற்றி பிரிந்தவரை நினைத்து எல்லாம் உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. அந்த வருத்தங்களையும் கஷ்டங்களையும் தாண்டி உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்காக தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே, கலங்காதே. உனக்கான ஒவ்வொரு செயலையும் நான் பார்த்து பார்த்து இங்கு செதுக்கி கொண்டு இருக்கின்றேன். உனக்கான நல்லதை நான் பார்த்து பார்த்து இங்கு உனக்காக தந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். எது உனக்கானதாக இருக்குமோ அது உன்னை தேடி வரத்தான் போகிறது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையின் நல்லதை நம்பிக்கையான தருணத்தில் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே யோசிக்கவே வேண்டாம். என் தங்க பிள்ளையே, நேர்மை என்பது உனக்குள் இருக்கும்போது அதை தாங்கி பிடிப்பதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நன்றி மறந்தவர்களை எண்ணி எல்லாம் உன் மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையின் நியாயமான கடமைகளை என்னிடம் ஒப்படைத்து இருக்கும் போது அதை முயற்சிக்கும் காலத்தில் அது காலம் கடந்து நிறைவேறுமோ என்று யோசிக்காதே. அந்த காலத்தை தீர்மானிப்பவளே இந்த வாராகியாக இருக்கும்போது நான் உனக்கு தருகின்ற நேரம் எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். தோற்றிவிட்டேனே என்று உன் மனம் வேதனை அடையாதே. உன் தோல்விக்கு பின்னாலும் இந்த தாய் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உனக்கான செயல்களில் உனக்கு வெற்றியை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் நிம்மதியை இழக்கச் செய்கின்ற விஷயத்தை எல்லாம் நீ எதற்காக மனதில் கையில் எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய்? மீண்டும் மீண்டும் உனக்கான வெற்றியை மீட்டு தருவதற்குத்தான் இந்த வாராகி வாராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, காலம் பதிலளிக்கும் என்று கடலலைகள் எப்பொழுதுமே இங்கு சாய்ந்து விடுவதில்லை. வாழ்க்கையின் பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருந்தால் அதுவும் தோல்விகளை மட்டும்தான் உனக்கு தந்து கொண்டு இருக்கும். அதனால் அந்த தோல்விகளை கண்டு நடுங்கிவிட்டால் நீ மற்றதை பார்த்து எல்லாம் உன் மனதில் பயம்தான் கொள்ள வேண்டும். அந்த தோல்விகளை எதிர்த்து நின்று போராடி உன் வெற்றிக்கான தருணத்தை நீ எதிர்கொண்டாலே போதும். உனக்கான நல்லதையும் நற்பலனையும் தருவதற்கு இந்த தாய் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே புரிந்து கொள். உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது, உன்னை பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு இருக்கும்போது இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? உனக்கு நல்லது நடத்த வேண்டும், நல்லது நடந்தே ஆக வேண்டும் என்று தானே சொல்லி கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் தாமதிக்காதே. உன்னுடைய செயல்கள் எல்லாம் இப்பொழுது என்னால் தீர்மானிக்கப்பட்டு என் வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் உன்மனம் வருந்தி கொண்டு இருக்க வேண்டாம். நீ எதை பற்றியும் உன்மனம் கலங்கி கொண்டு இருக்க வேண்டாம். நீ கவலைப்படும் தருணத்திலே உனக்கான நற்பலனை தருவதற்காகத்தான் இப்பொழுது இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய ஒவ்வொரு தருணத்திலும் உன் வாழ்க்கையில் கிடைப்பதை மட்டுமே அனுபவித்து கொண்டே இரு. கிடைக்காத சில விஷயத்தை நினைத்து இழந்து விட்டோமே என்று எண்ணிக்கொள்ளாதே. இழந்ததை தாண்டி உன் வெற்றிக்கான தருணத்தை உனக்கு பிடித்ததை உன் தாய் தருவதற்காக வந்திருக்கும் போது எதை உனக்காக நான் தர வேண்டும் என்று நினைத்திருக்கின்றேனோ அதை தருவதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். தாழ்வு மனப்பான்மைக்கு இடம் கொடுத்து விட்டால் உன்னிடம் இருக்கும் திறமையை கூட உன் வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியாது. திறமை உள்ளவன் தானே நீ. திறமைசாலியாக இருப்பதனால தானே இந்த தாய் உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கான பொறுப்பை கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ உன் வெற்றியை தருவதற்கு ஏன் தங்கமே, உன் வெற்றியை பெறுவதற்கு ஏன் தங்கமே இவ்வளவு தயக்கம் காட்டி கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான நல்லதையே நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ புரிந்து கொள்ளும் வகையில்தானே உனக்கான செயலை செய்து கொண்டு இருக்கின்றேன். எல்லா விதத்திலும் உன் வெற்றியை தருவதற்கு இந்த தாய் தயாராகி உன் வேலைகளை மும்முரமாக செய்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக இங்கு மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? எந்த விஷயத்திலும் சரி, உனக்கு உன் துணையாக யாரும் இல்லை என்று எண்ணி விடாதே. உன் பிரியமானவர்கள் உன்னை விட்டு பிரிந்து விட்டார்கள் என்றும் எண்ணிக்கொள்ளாதே. உனக்கு நல்லதை தருவதற்குத்தான் இந்த தாய் நான் உன்னோடு வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த விஷயத்தில் உனக்கு நான் நம்பிக்கை தருவேன் என்று சொன்னேனோ அதை தருவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த நிலையிலிருந்தும் வெற்றி பெற்று இதுவும் கடந்து போகும் என்ற நிலையை தருவதற்கு இந்த தாயே உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை பற்றியும் இங்கு யோசித்து கொண்டு இருக்காதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த தாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. உன்னுடைய சூழ்நிலைகள் யாவும் என்னால் இங்கு கடந்துவிட்ட போதிலும் உனக்கு நல்லதை தருவதற்காகத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். வாழ்க்கை என்னும் பயணத்தில் உனக்கு முன்னாடி சென்று கொண்டு இருப்பவர்களை நினைத்து எல்லாம் நீ கண்காணித்து கொண்டு இருக்காதே. பின்னாடி வருபவர்களை நினைத்தும் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன் வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டிரு. உனக்கான வெற்றி என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டிரு. என் தங்கமே, உன்னை இந்த நிலைமைக்கு, இறுதி நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார்களே, உன்னை தரம் தாழ்த்தி விட்டார்களே என்றெல்லாம் எண்ணிக்கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கை நிலையை பற்றி உன் மனம் வருந்துவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் சரி, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாய் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். நம்பிக்கையோடு இரு. உன் வெற்றியின் பயணத்தை தருவதற்கு நான் உன்னோடு இருக்கும்போது நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.